Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏழு வகையான தோசை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன தோசை பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை தோசை பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் ஒரு தோசைக்கல் எடுத்துக்கோங்க, எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க, மாவு ஊற்றிக்கோங்க. முருங்கைப்பூவை நல்லா கழுவிட்டு யூஸ் பண்ணுங்கள். தோசை நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக முருங்கைப்பூ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சேர்த்துட்டு தோசை நல்லா சேர்த்துக்கோங்க.
இட்லி பொடி.
கொஞ்சமாக இட்லி பொடி சேர்த்து நல்லா வேக வைங்க. தோசை நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறம் தோசையை திருப்பிக்கோங்க. திருப்பினதுக்கப்புறம் தோசையை பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. முருங்கைப்பூ தோசை ரெடி. ரெண்டாவதாக நம்ம கேரட் தோசை பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு தோசைக்கல் எடுத்துக்கோங்க, எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க, தோசை மாவு ஊற்றிக்கோங்க. கேரட்டை கட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி திருவி வச்சுக்கோங்க. கட் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்காது, திருவி வச்சுக்கோங்க. திருவி வச்ச கேரட்டை தோசை மேலே நல்லா போட்டுக்கோங்க. திருவி வச்சா தான் கேரட் நல்லா வேகும். இப்போ கொஞ்சமாக மிளகு பொடி எடுத்துக்கோங்க. மிளகு பொடி எடுத்து தோசை மேலே ஊற்றிக்கோங்க. மிளகு பொடி எதுக்கு போடுதோம் அப்படின்னா கேரட் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், அதுக்காக மிளகு பொடி போடணும். உங்ககிட்ட இட்லி பொடி இருந்தாலும் நீங்கள் இட்லி பொடியும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சமாக நெய் எடுத்துக்கோங்க. நெய் எடுத்து தோசையை சுற்றி ஊற்றிக்கோங்க. ரெண்டு பக்கமும் தோசை நல்லா வேகட்டும். வெந்தப்புறம் மாற்றிக்கோங்க. கேரட் தோசை ரெடி ஆயிடுச்சு. மூணாவதாக நம்ம முடக்கத்தாங்கீரை தோசை பார்க்க போகிறோம். தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றிக்கோங்க, தோசை ஊற்றிக்கோங்க. முடக்கத்தாங்கீரையை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கோங்க, நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நிறைய ஊற்றிக்கோங்க. தோசையை நல்லா வேகட்டும். வெந்தது திருப்பிக்கோங்க. முடக்கத்தாங்கீரை தோசை ரெடி. நாலாவதாக நம்ம முருங்கைக்கீரை தோசை பார்க்கலாம். தோசைக்கல் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க, தோசை மாவு சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரையை நல்லா கொழுந்து இலையாக பார்த்து பறிச்சுக்கோங்க. அந்த இலையை தோசை மேலே நிறைய போட்டுக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் திருப்பிக்கோங்க. ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பிக்கோங்க. முருங்கைக்கீரை தோசை ரெடி. அஞ்சாவதாக நம்ம பொடி தோசை பார்க்க போகிறோம். தோசைக்கல்லை எடுத்துக்கோங்க, எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க, தோசை மாவு ஊற்றிக்கோங்க. இட்லி பொடி சேர்க்கணும். நம்ம எள்ளு பொடி சேர்க்கக்கூடாது, இட்லி பொடி தான் நம்ம பொடி தோசைக்கு சேர்க்கணும். இட்லி பொடி எடுத்து தோசை மேலே நிறையா போட்டுக்கோங்க. நெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்து தோசை மேலே நல்லா ஊற்றிக்கோங்க. நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் திருப்புங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் தோசையை திருப்பிக்கலாம். பொடி தோசை ரெடி ஆயிடுச்சு. அதான் நம்ம வெங்காய தோசை பார்க்க போகிறோம். தோசைக்கல் எடுத்துக்கோங்க, எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க, மாவு தேய்ச்சிக்கோங்க. வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை தோசை மேலே போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலையும் நம்ம தோசை மேலே சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்து தோசையை சுற்றி ஊற்றிக்கோங்க. தோசை நல்லா வேகட்டும். வெந்ததை திருப்பிக்கோங்க. வெங்காய தோசை ரெடி ஆயிடுச்சு. ஏழாவதாக நம்ம முட்டை தோசை பார்க்க போகிறோம். முட்டை தோசைக்கு தோசைக்கல் வச்சுக்கோங்க, எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க, தோசை மாவு ஊற்றிக்கோங்க, தோசை சுட்டுக்கோங்க. ஒரு முட்டையை உடச்சி வச்சுக்கோங்க, அதை தோசை மேலே ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. மிளகு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தோசை நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் திருப்பிக்கலாம். தோசை நல்லா வெந்ததும் திருப்பிக்கோங்க. முட்டை தோசை ரெடி. Thank you.